أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءت كل نفس معها سائق وشهيد. لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 15 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். முதல் 5 வசனத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வந்திருக்கும் விஷயத்திலும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மரணத்திற்கு பின்னால் மறுமை என்ற ஒன்று வரும் விஷயத்திலும் இந்த குறைஷி குஃபார்கள் முஷ்ரிக்குகள் ஆச்சரியப்பட்டார்கள். அதற்கு பதிலுரையாக அல்லாஹு தாலா அடுத்த 6 வசனத்தில் அல்லாஹ்வினுடைய வல்லமையை கொண்டு பதிலுரைத்தான். மீண்டும் அடுத்த 4 வசனத்தில் 11 முதல் 15வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா எச்சரிக்கையோடு பதில் அளித்தான். இவர்களுக்கு முன்னதாகவே ஆது சமூகம், சமூது சமூகம், ஃபிரவுன், துப்பவாசிகள் இவர்களெல்லாம் இதே போன்றுதான் இறை தூதர்களை பொய்ப்பித்தார்கள். அதே போன்று மறுமை நாளை பற்றி சந்தேகத்தில் உழன்று கொண்டிருந்தார்கள். இவர்களையெல்லாம் நம்முடைய எச்சரிக்கை மெய்ப்பித்தது, மெய்யாக்கியது. இவர்கள் மீது நம்முடைய அதாபை இறக்கினோம் என்று அல்லாஹு தாலா 15 வசனம் வரை சொல்லி முடித்ததை நாம் பார்த்தோம். பின்பு 7 வசனத்தில் அல்லாஹு தாலா அடியார்களுக்கு மிக அழகான ஆழமான உபதேசம் செய்கின்றான். அதில் இரண்டிரண்டு வசனங்களாக நாம் பார்த்து வருகின்றோம். கண்டிப்பாக ஒரு மனிதர் பேசக்கூடிய பேச்சை, அவர் மொழியக்கூடிய சொல்லை, அவர் செய்யக்கூடிய செயலை நிதானத்தோடு அவர் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் பேசக்கூடிய பேச்சு எவ்வளவு நல்லதாக இருக்கிறது அல்லது எவ்வளவு தீமையாக இருக்கிறது, யாருடைய மனதை எவ்வளவு காயப்படுத்தியது, யாருடைய மனதை எவ்வளவு கஷ்டப்படுத்தியது என்பதெல்லாம் ஒன்றுமே தெரியாத வண்ணம் இருக்க அல்லாஹ்விடத்தில் அது பதியப்படுகின்றது. அல்லாஹு தாலா நாடி நரம்பை விட நமக்கு நெருக்கத்தில் இருக்கின்றான். வானவர்கள் அதை குறிப்பெடுத்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். நாளை மறுமை நாளையில் நாம் மொழிந்த அந்த சொற்கள் எல்லாம் நாம் மறந்திருக்கும் நிலையிலும் வானவர்கள் அதை நினைவூட்டுவார்கள். நம்முடைய குறிப்பேடுகள் நமக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படும் என்ற செய்தியெல்லாம் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா மரணத்தை பற்றி சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு தாலா மறுமையையும் பேசுகின்றான். வனுஃபிக ஃபிஸ்ஸூர் ஸாலிக யௌமுல் வஈத். எப்போது சூர் ஊதப்படுமோ அப்போது அவர்களிடத்தில் சொல்லப்படும், இதுதான் உங்களுக்கு ஏவப்பட்ட நாள், இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையிடப்பட்ட நாள், இதுதான் அந்த நாள் என்று சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு தாலா அந்த நாளை பற்றி பேசுகின்றான். வஜாஅத் மறுமை நாள் வந்து விட்டால், மறுமை நாள் வந்து விட்டதற்கு பின்னால் குல்லு நஃப்ஸின் மஅஹா, ஒவ்வொரு ஆன்மாவுடனும் எந்தெந்த ரூஹுகள் யார் யார் உலகத்தில் பிறந்து இறந்தார்களோ அத்தனை நபர்களுடனும் தனித்தனியாக சாயிக், அவரை ஓட்டிச் செல்பவர் ஒருவர் இருப்பார், ஒரு வானவர் இருப்பார். அந்த அவர்தான் அவரை ஓட்டிச் செல்வார். சாயிக்கும் வ ஷஹீத், மேலும் இவர் என்ன பேசினார் என்ன செய்தார் என்பதை பற்றி சாட்சி சொல்லக்கூடிய ஒரு வானவரும் இருப்பார் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிக ஆழமான இடம். நாளை மறுமையில் இந்த உலகத்தில் மாத்திரம் மட்டும்தான் ஒரு மனிதர் தன்னுடைய சுயமாக சிந்திக்கவும் சுயமாக செயல்படவும் நினைத்த இடத்திற்கு நடமாடவும் செல்ல முடியும். ஆனால் மறுமை நாளையில் ஒரு வானவர் எங்கு இழுத்துச் செல்கிறாரோ எங்கு வழிவிடுகிறாரோ அந்த அளவிற்குத்தான் ஒரு மனிதரால் செல்ல முடியும். அல்லாஹ் நாடிய அளவில் மட்டும்தான் அவர் நடப்பார், நிற்பார், அவர் ஓடுவார், அனைத்தும். அதை தாண்டி எந்த இடத்திற்கும் அவரால் செல்ல முடியாது என்பதையே அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சாயிக் ஓட்டிச் செல்பவர் ஒருவர் இருப்பார், அவரை மீறிக்கொண்டோ அவரை திமிரிக்கொண்டோ எந்த ஒரு ரூஹும் உயிரும் எந்த மனிதரும் அவரை தாண்டி விட்டு செல்ல முடியாது என்பதை மிக தெளிவாக இந்த வெளிப்படையான ஒரு கருத்து நமக்கு தெரிய வைக்கின்றது. இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதை இப்படித்தான் சொல்கிறார்கள். நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு ஆத்மாவுடனும் அவரை ஓட்டிச் செல்லக்கூடிய ஒருவரும் அதே போன்று அவருக்காக அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய ஒரு வானவரும் கண்டிப்பாக இரண்டு வானவர்கள் நியமிக்கப்படுவார்கள் பர்சனலாக ஸ்பெஷலாக என்று இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். யஹ்யா பின் ராஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை உஸ்மான் பின் அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது சூரா காஃபினுடைய இந்த வசனத்தை ஓதினார்கள். வஜாஅத் குல்லு நஃப்ஸின் மஅஹா சாயிகுன் வ ஷஹீத். நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு ஆன்மாவுடனும் ஓட்டிச் செல்லக்கூடிய ஒருவரும் அதே போன்று அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய ஒருவரும் அவரோடு இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு பின்பு அவராகவே விளக்கமும் கொடுத்தார்கள். யார்? உஸ்மான் இப்னு அஃபான் அவர்களே விளக்கம் தருகிறார்கள். ஓட்டிச் செல்வதென்பது வேறெங்கும் ஓட்டிச் செல்ல மாட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் அந்த ஆன்மாவை அழைத்துச் செல்வார்கள். அல்லாஹினுடைய அனுமதி இல்லாமல் அல்லாஹினுடைய முன்னிலை இல்லாமல் வேறு எங்கும் செல்ல முடியாது. சாயிக் என்று வரக்கூடியவர் அல்லாஹின் பக்கம் ஓட்டிச் செல்வார். வஷஹீத் என்று சொல்லிவிட்டு வஷாஹித், அதாவது சாட்சி சொல்லக்கூடியவர், இவர் அவருடைய செயல்களுக்கு பாதகமாக சாட்சி சொல்வார். அவர் என்ன பேசினார், அவர் என்ன மொழிந்தார், அவர் என்ன சொன்னார், என்ன செய்தார் என்ற எல்லா விஷயத்திற்கும் பாதகமாக அந்த வானவர் சாட்சி சொல்லுவார் என்று உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த பிரசங்கம் இப்னு அபி ஹாத்தமிலும் முசன்னிஃப் இப்னு அபி ஷைபாவிலும் இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அஸ்ஸுஹுது என்ற நூலிலும் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். மேலும் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா, இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா இவர்கள் அத்தனை நபர்களும் இதே கருத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த கருத்தை இவர்களும் வழிமொழிகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஆயத்திற்கு விளக்கமாக ஓட்டிச் செல்பவர் என்று ஓட்டிச் செல்லக்கூடிய சாயிக் என்பவர் ஒரு வானவர் தான். ஷஹீத் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய சாட்சி என்பது அவருடைய செயல்களே அவருக்கு பாதகமாக இருக்கும். ஒரு வானவர் இருக்க மாட்டார், அவருடைய செயல்களே அவருக்கு பாதகமாக இருக்கும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கமளிக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக சூரா யாசினுடைய வசனத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அன்றைய தினத்தில் அவருடைய வாய்க்கு நாம் பூட்டு போட்டு விடுவோம், அவர்களுடைய கரங்கள் நம்மிடத்திலே பேசும் அது எதை செய்தது என்று. வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் நம்மிடத்திலே சாட்சி சொல்லும் அது எங்கு சென்றது என்று. அவர்கள் இந்த உலகத்தில் எதை சம்பாதித்தார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் அவர்களுடைய கைகளும் கால்களும் நம்மிடத்திலே பேசும் சாட்சி சொல்லும் என்ற வசனத்தை இந்த இடத்திற்கு ஆதாரமாக தருகிறார்கள். சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் சாயிக் என்பது வானவர்தான், ஓட்டிச் செல்பவர் வானவர்தான், ஷஹீத் என்று சாட்சி சொல்லக்கூடியது என்பது அவனே அவனுக்கு சாட்சியாக இருப்பான், அவனே அவனுடைய செயல்களுக்கு சாட்சியாக இருப்பான். இந்த கருத்தை தான் இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதைத்தான் நேற்றைய தினம் நாம் சொன்னோம். அவருடைய ஏடு அவருடைய கழுத்தில் மாட்டப்படும், நீயே படி என்று அல்லாஹு தாலா சொல்வான். இக்ர கிதாபக் கஃபா பி நஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா. இன்றைய தினம் உன்னுடைய கணக்கை வாசிக்க நீயே போதுமானவனாக இருக்கிறாய் என்று அவரிடத்தில் சொல்லப்படும். பின்பு அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் இங்கு கூறுகின்றான், லகது குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக ஃபபஸருக்கல் யௌம ஹதீத். திட்டவட்டமாக எந்த நாளுடைய விஷயத்தில் நீ பொடுபோக்கானவனாக இருந்தாயோ இன்றைய தினம் உனது திரையை நாம் அகற்றிவிட்டோம், உன்னுடைய பார்வை கூர்மையடைந்து விட்டது என்று அல்லாஹு தாலா கூறுவான். இது மறுமை நாளை பற்றி பேசக்கூடிய இன்னும் மிக முக்கியமான விஷயம். எந்த நாள் எப்படி இருக்கும் என்று நாம் கற்பனை கூட செய்யாமல் பொடுபோக்காக நாம் கடந்து கொண்டிருக்கிறோமோ அந்த நாளை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். நாளை மறுமை நாளையில் அடியார்கள் பொடுபோக்காக இருந்தவர்கள், இஸ்லாத்தின் மீது அக்கறை இல்லாமல் அல்லது முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு பாவங்களிலே உழன்று கொண்டிருந்தவர்கள், அடியார்களுடைய விஷயத்தில் நாசம் கரகம் செய்தவர்கள், இப்படி எத்தனை நபர்கள் இருந்தார்களோ இவர்கள் எல்லோருடைய நிலையும் நாளை மறுமை நாளையில் லக்கது குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, பொடுபோக்காக இருந்தீர்கள் நீங்கள். ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக, உங்களுக்கு ஏற்பட்டிருந்த திரையை நாம் அகற்றிவிட்டோம். எந்த திரை? இந்த உலகத்தில் எவ்வளவு குர்ஆனை சொன்னாலும், எவ்வளவு ஹதீஸ்களை சொன்னாலும், எவ்வளவு பயான்களை கேட்டாலும், இதுதான் சத்தியம் என்று தெரிந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த உலகத்தின் மீது இருந்த ஒரு நப்பாசை அவர்களை தடுத்து கொண்டே இருந்ததா இல்லையா? இந்த உலகத்தின் மீது இருந்த ஒரு பேராசை அவர்களை தடுத்து கொண்டே இருந்ததா? ஆமா, யார் பாவம் செய்யல, யார் தப்பு செய்யல, நாம செஞ்சா மட்டும்தான் தப்பா, நாம் செய்தால் மட்டும்தான் பாவமா என்று தவறு என்று தெரிந்ததற்கு பின்பும், பாவம் என்று தெரிந்ததற்கு பின்பும் உலகத்தில் இவர்களுடைய பேராசை, ஆசை என்ற ஒரு திரை இவர்களை மறைத்து கொண்டே இருந்தது. அந்த திரையை அல்லாஹ் நாளை மறுமை நாளில் அகற்றி விடுவான். ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக ஃபபஸருக்கல் யௌம ஹதீத். இவருடைய பார்வை கூர்மையாக தெளிய ஆரம்பிக்கும், எல்லாம் விளங்க ஆரம்பிக்கும், எல்லாம் தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த நிலை நாளை மறுமை நாளையில் எல்லா மனிதர்களுக்கும் வந்துவிடும். இது சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டுமானால், இம்மை வாழ்க்கை உறக்கத்தை போன்றது, மறுமை விழிப்பை போன்றது. உறங்கிக் கொண்டிருக்கும் போது என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்றான், உங்களை உறங்க வைக்கும் இந்த உலகம், நீங்க உறங்காதீங்க, நீங்க விழிப்பில் இருங்கள். எது பாவம் எது பாவம் இல்லை, எது ஹலால் எது ஹராம் என்பதை சரியா பேணிக்குங்க. நீங்க இந்த உலகத்துல போய் உறங்கி விட்டீர்களானால் மறுமையில் உங்களை எழுப்பும் போது உங்களுக்கு தலையும் புரியாது காலும் புரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் அல்லாஹ் தஆலா எழுப்புறான், யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரை எழுந்திருங்க, குமில் லைல இல்லா கலீலா. இப்ப நீங்க நபி ஆயிட்டீங்க, தூங்குவதற்கான நேரம் இல்லை இது. யா அய்யுஹல் முத்தத்திர், எழுங்கள், கும் ஃபஅன்திர், எழுந்து நின்று அல்லாஹ்வை நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். அல்லாஹுக்கு மத்தியில் அடியார்களை அழைத்து நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். வரப்பக ஃபகப்பிர், அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்ற தக்பீரை உரக்க முழையுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை மிக ஆழமாக சிந்திக்க சொல்கின்றான். இந்த உலகம் உங்களுக்கு தூங்குவதற்கான நேரமோ பொடுபோக்காக இருப்பதற்கான நேரமோ இல்லை. நாளை மறுமையில் உங்களுடைய திரை அகற்றப்படும், உங்களுடைய பார்வை கூர்மையாக தெரியப்படும். இந்த நேரத்தில் சரியான பார்வை தெரியும். இந்த நேரத்தில் எந்த பலனும் இல்லை. நல்லா கவனிங்க. இப்போ இந்த உலகத்துல நிறைய பேர் கண்ணாடி போடுறோம், சரியா தெரியல, தூரத்து பார்வை தெரியல, அப்படி தெரியல, இப்படி தெரியல. மறுமை நாளையில் எல்லோருடைய பார்வையும் அல்லாஹு தாலா மிக கூர்மையானதாக ஆக்கி வைப்பான், எல்லா விஷயத்தையும் தெளிவுபடுத்தி வைப்பான். ஆனாலும் நாளை மறுமை நாளையில் தெரியக்கூடிய அந்த கூர்மையான பார்வைக்கு எந்த பலனும் இருக்காது. ஒன்னே ஒன்று புரியும், உலகத்தில் நாம் செய்தது பாவம், உலகத்தில் நாம் செய்தது தவறு, நாம் பொடுபோக்காக இருந்து விட்டோம் என்பது மட்டும் அவருக்கு புரிய வரும். அல்லாஹு தாலா சூரா மரியமில் பேசுகின்றான், அஸ்மி பிஹி வ அப்சிர் யௌம யஅதூனனா, நம்மிடத்திலே வரக்கூடிய நாளில், அதாவது மறுமை நாளில் அவருடைய செவிப்புலன்களை நாம் செம்மையாக ஆக்கி விடுவோம். நல்லா கூர்மையா கேட்கும், எந்த சப்தமும் இருக்காது, நிசப்தமா இருக்கும். சின்னதா ஒரு சவுண்டு கேட்டாலும் அவர்களுடைய காதுகளுக்கு கேட்கும். வ அப்சிர், அவர்களுடைய பார்வையை தெளிவாக நாம் ஆக்கிவிடுவோம் நாளை மறுமை நாளையில். லாக்கினில் ஸாலிமூனல் யௌம ஃபீ ضலாலின் முபீன். ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லையே. உலகத்துல இருக்கக்கூடிய நாள் வரைக்கும் அவர்கள் லாலிம்களாகவே இல்லை வாழ்ந்தார்கள். இந்த லாலிம்களுக்கு அந்த கூர்மையான பார்வையும் சரியாக கேட்கக்கூடிய செவிப்புலனும் மறுமையில் எந்த பலனும் கொடுக்காது. ஆனா அப்படி நம்ம மாத்துவோம், எப்போது உலகத்தில் அவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்தார்களோ எந்த பலனும் அவர்களுக்கு அளிக்காது என்று அவர்கள் தெளிவான வழிகேட்டில் உழன்று கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சூரா மரியமில் பேசுகின்றான். இதே போன்று சூரா சஜிதாவினுடைய 12வது வசனம், இன்ஷா அல்லாஹ் நாளை வெள்ளிக்கிழமை ஹயாத்தோடு இருந்தால் இந்த சூறாவை ஓதுவோம். அந்த நேரத்தில் இந்த வசனத்தை ஃபீல் பண்ணி பாருங்க. 12வது வசனம், வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாகிசூர் ஊசிஹிம் இன்த ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பிடத்திலே நாளை அவர்கள் தலை குனிந்து வெக்கித்து பாவம் செய்துவிட்டோமே, இப்போது அல்லாஹு தாலா எந்த நாளை பற்றி எச்சரித்து கொண்டு இருந்தானோ அந்த நாள் இப்போது வந்துவிட்டதே என்று பயந்து தலை குனிந்து வெக்கித்து அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளையில், அந்த முஜ்ரிம்கள் அப்படி செய்து கொண்டிருக்கும் அந்த நாளில் அவர்கள் துஆ கேட்பார்கள், ரப்பனா எங்கள் ரப்பே, அபுசிர்னா எங்களுடைய பார்வை தெளிவார், வசமிஅனா எங்களுடைய காதுகள் ரொம்ப தெளிவா கேட்குது, ஃபர்ஜிஅனா இப்போ எங்களை திருப்பி அனுப்பு. நாங்கள் உலகத்துல இருக்கக்கூடிய நாள்ல எங்களுடைய காது ஹதீஸை கவனிக்கவே இல்லை, குர்ஆனுடைய வசனங்கள் உள்ள இறங்கவே இல்லை, எங்களுடைய பார்வையில் படிப்பினைகள் பலது தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. பல மௌத்தை பார்த்தோம், பல மரணங்களை பார்த்தோம், பல ஆக்சிடென்ட்டுகளை பார்த்தோம், இப்படித்தான் மௌத்து இருக்கும் எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனா அப்பெல்லாம் திரை இருந்தது எங்களுடைய பார்வையில், நாங்கள் அதை சரியா பார்க்கவே இல்லை. இப்போ எங்களுக்கு நல்லா பார்வை தெரியுது. வசமிஅனா எங்களுக்கு நல்லா காது கேட்குது. ஃபர்ஜிஅனா எங்களை திருப்பி அனுப்பு. நஅமல் சாலிஹன் நாங்கள் சரியானவர்களா நல்ல அமல் செஞ்சுட்டு வந்துடுறோம். நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன் நிச்சயமாக நாங்கள் தெளிவானவர்களாக மார்க்கத்தை விட்டு கொஞ்சமும் பிசையாம நேரான பாதையில் நின்றுவிட்டு நாங்கள் அமல் செஞ்சுட்டு மறுபடியும் உன்னிடத்தில் வந்து விடுகின்றோம் என்று மறுமை நாளையில் தோத்து போனதற்கு பின்னால் இந்த துஆவை கேட்பார்கள். எந்த பலனும் அந்த துஆ அளிக்காது. அடுத்தடுத்து அல்லாஹு தஆலா பேசுகின்றான், சுவையுங்கள் அதாபை என்ற நரகத்தில் அவர்கள் இழுத்துச் செல்லப்படும் என்று அல்லாஹு தஆலா சூரா சஜிதாவில் பேசுவதை பார்க்கின்றோம். இதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். நாளை மறுமை நாளையில் அவர்களுடைய திரை அகற்றப்படும், அவர்களுடைய பார்வை சரியாக புலப்படும், அவர்களுடைய பார்வைகள் தெளிவானதற்கு பின்னாலும் கூட அவர்களுக்கு எந்த பலனும் இருக்காது என்று அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபினுடைய 22 வசனங்களுக்கு விளக்கத்தை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். பின்பு இதற்கு அடுத்தடுத்ததாக இன்னும் அல்லாஹு தஆலா பல தெளிவான செய்திகளை நம்மோடு பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும், நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்வை சந்திக்கும் நாளை அவனுடைய பொருத்தத்திற்கு சொந்தக்காரர்களாக, அவனுடைய ரஹ்மத் நம்மை சூழ்ந்த நிலையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்மை அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.